Hi, this is Veda from Hepve Trade Education. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, வர்ற வாரத்துக்கான வீக்லி எக்ஸ்பெக்டேஷன் என்ன அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நீங்கள் எங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். வாங்க நம்ம சப்ஜெக்டுக்குள்ளே போயிடலாம்.
ஃபஸ்ட்டு வந்து நம்ம இந்தியா விக்ஸ் பற்றி பார்த்துடலாம். ஸோ இந்தியா விக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு லாஸ்ட் ஒன் வீக்கில் வந்து 2.13% வந்து உங்களுக்கு வந்து டவுனில் க்ளோஸ் ஆகிருக்கு. ஸோ லாஸ்ட் ஃப்ரைடே மட்டும் நமக்கு 2.88% வந்து டவுன் சைடில் க்ளோசிங் வந்து நடந்திருக்கு. ஸோ ஓவரால் வந்து இந்தியா விக்ஸ் வந்து இறக்கத்தில் தான் இந்த வாரம் இருந்திருக்கு ஓவராலாக. பட் லோ விக்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து ஆப்ஷன் பையிங்க்கு வந்து ஒரு நல்ல ஒரு பெனிஃபிட் இருக்கும். ஸோ வர்ற வீக்குமே வந்து 9.37 அப்படிங்கிற ஆல் டைம் லோவை வந்து இந்தியா விக்ஸ் வந்து டச் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அடுத்ததாக வந்து நம்ம ஒரு நெகட்டிவ் ஒரு சென்டிமெண்ட்டாக நம்ம பார்க்குறது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா யூஎஸ்டிஐஎன்ஆர். ஸோ இந்த யூஎஸ்டிஐஎன்ஆர் கண்டினியூஸாக வந்து நமக்கு வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா லோவில் தான் வந்து ட்ராவல் ஆகிட்டு இருக்குது. கிட்டத்தட்ட ஃப்ரைடே க்ளோசிங்கும் வந்து 90.60ங்கிற பிபிஎஸ் பாயிண்டில் வந்து க்ளோஸ் ஆகிருக்கு. ஸோ வர்ற வீக்கும் இது அதிகமாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஏற்கனவே நமக்கு க்ரியேட் பண்ண ஒரு ஆல் டைம் லோவை வந்து அது டச் பண்ணுச்சுன்னா கம்பல்சரி இது ஐடி ஸ்பேஸுக்கு ஒரு பெனிஃபிட்டாக இருந்தாலும் ஓவரால் மார்க்கெட்டுக்கு வந்து ஒரு நெகட்டிவ் சென்டிமெண்ட்டாக தான் நமக்கு இருக்கும். அடுத்ததாக வந்து மேஜர் இண்டிகேட்டர்ஸை வந்து பார்த்துடலாம். நிஃப்டி வந்து கிட்டத்தட்ட 0.53% வந்து டவுன் சைடில் வீக்லி க்ளோசிங் நடந்திருக்கு. பேங்க் நிஃப்டி அதே மாதிரி 0.65% வந்து நெகட்டிவில் க்ளோசிங் நடந்திருக்கு. மிட் கேப் 100 0.51% வந்து மைனஸில் க்ளோஸ் ஆகிருக்கு. நிஃப்டி நெக்ஸ்ட் 50 வந்து 0.29% வந்து நெகட்டிவ் க்ளோசிங் நடந்திருக்கு. நிஃப்டி 100 0.49% வந்து நெகட்டிவில் க்ளோசிங் நடந்திருக்கு. நிஃப்டி 200 எடுத்துக்கிட்டோன்னா 0.50% வந்து நெகட்டிவ் க்ளோசிங். நிஃப்டி 500 அதே மாதிரி 0.46% negative closing. Nifty small cap 100 வந்து 0.67% negative closing. Mid cap 50 0.61% negative closing. அதே மாதிரி நிஃப்டி ஸ்மால் கேப் வந்து 0.86% வந்து negative closing. So mid cap and small cap இந்த வாரம் ஒரு ஹெவி வாலட்டிலிட்டி இருந்துச்சு. கிட்டத்தட்ட வந்து வியாழக்கிழமை ஒரு ஹை வாலட்டிலிட்டி இருந்துச்சு, அதாவது மிட் கேப் அண்ட் ஸ்மால் கேப்பில். ஸோ வர்ற வீக்கும் இதில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சப்போர்ட்டிங் இண்டெக்ஸஸ் வந்து நம்ம என்ன பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்குன்னு பார்த்தீங்கன்னா, Nifty auto overall 0.42% வந்து நெகட்டிவ் க்ளோசிங். அதே மாதிரி நிஃப்டி ஐடி வந்து 1%க்கு மேலே நெகட்டிவ் க்ளோசிங். பிஎஸ்சி பேங்க் அதே மாதிரி 1.60% நெகட்டிவ் க்ளோசிங். ஃபின் நிஃப்டி கிட்டத்தட்ட 0.75% வந்து நெகட்டிவ் க்ளோசிங். பட் ஆனால் ஃபின் நிஃப்டிக்கு வந்து இந்த வெள்ளிக்கிழமை நம்ம அதாவது வந்து மினிஸ்ட்ரியில் வந்து இன்சூரன்ஸுக்கான ஒரு பில் வந்து பாஸ் ஆகிருக்கு. பட் இது வர்ற வீக்கில் வந்து ஒரு பாசிட்டிவ் சென்டிமெண்ட்டுக்கு திரும்பலாம். நிஃப்டி ஃபார்மா 0.80% வந்து நெகட்டிவ் க்ளோசிங். இப்போ எஃப்எம்சிஜி அதே மாதிரி 1.29% வந்து நெகட்டிவ் க்ளோசிங். மெட்டல் மட்டும் இந்த வாரம் 1%க்கு மேலே, அதாவது 2%க்கு நியராக வந்து பாசிட்டிவில் க்ளோசிங் நடந்திருக்கு. இதுக்கு வந்து குறிப்பாக இந்துஸ்தான் சிங்க் அண்ட் அதே மாதிரி ஹிண்டால்கோ, டாடா ஸ்டீல் மெயின் ரீசனாக நம்ம இதில் எடுத்துக்கலாம். ஸோ ரியாலிட்டி அதே மாதிரி 0.74% negative closing. Nifty media 1.72% negative closing. Nifty energy 0.19% பாசிட்டிவில் closing நடந்திருக்கு. ஸோ வர்ற வாரம் நமக்கு இருக்கக்கூடிய ஈவெண்ட்ஸஸ் வந்து மண்டே நமக்கு வந்து ஹோல்சேல் ப்ரைஸ் இண்டெக்ஸ் வந்து மார்னிங்கே வந்துடும். அதே மாதிரி ஃபுட் இண்டெக்ஸோடைய டேட்டாவும் வந்து மார்னிங்கே வந்துடுது. ஃபியூல் இண்டெக்ஸோடைய டேட்டாவும் நமக்கு வந்து மார்னிங்கே வந்துடுது. அன்எம்ப்ளாய்மெண்ட் டேட்டா மட்டும் 10:30க்கு காலையில் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கிறதா கொடுத்துருக்காங்க. ஃபண்ட் ஃப்ளோவை பொறுத்த வரைக்கும் எஃப்ஐஐஸ் வந்து டிசம்பர் மந்தில் இன்னும் கண்டினியூவான ஒரு செல்லிங் ப்ரெஷரில் இருக்குது. பட் அதே மாதிரி டிஐஐஸ் வந்து 39,970 கோடிக்கு கரண்ட் ஃப்ரைடே வரைக்கும் ஓவரால் டிசம்பர் மந்தில் பண்ணியிருக்காங்க. குறிப்பாக நம்ம வந்து இதில் பேச வேண்டியது என்னென்னு கேட்டிங்கன்னா, மியூச்சுவல் ஃபண்ட்ஸஸ் வந்து என்ன பண்ணியிருக்காங்கங்கிறத நம்ம பார்க்கணும். ஸோ ஓவரால் அக்டோபரில் வந்து நம்ம பார்த்திங்கன்னா 23,062 கோடிக்கு பையிங்கில் இருந்தாங்க. அதே சமயம் 6,448 கோடிக்கு வந்து செல்லும் பண்ணியிருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு பையிங் அண்ட் செல்லிங் வந்து நார்மலாக நடக்கிற ஒரு விஷயந்தான். பட் ஆனால் நவம்பரில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட மியூச்சுவல் ஃபண்ட்ஸஸ் வந்து 39,950 கோடிக்கு பை பண்ணியிருந்தாங்க. பட் ஆனால் செல் சைடு வந்து பார்த்திங்கன்னா 71,000 கோடிக்கும் வந்து செல்லும் பண்ணியிருக்காங்க. அதாவது இருந்த போர்ட்ஃபோலியோவில் ஒரு சில பர்டிகுலர் ஸ்டாக்ஸஸ் வந்து செல்லிங்கும் நடந்திருக்கு. இப்போ டிசம்பர் மந்த்லேயுமே வந்து பார்த்திங்கன்னா இப்போ நமக்கு ஃப்ரைடே வரைக்கும் பார்க்கும்போது எஸ்ஐபியோடைய டைமிங் லெவல்ஸில் 1ஆம் தேதியிலேருந்து ஒரு 9ஆம் தேதிக்குள்ளே ஒரு ஃபண்ட் ஃப்ளோ வந்து அதிகமாக உள்ளே வரும் மியூச்சுவல் ஃபண்டில். பட் இருந்தாலும் மியூச்சுவல் ஃபண்ட் நிறுவனங்களில் வந்து பார்த்திங்கன்னா 6589 கோடிக்கு தான் பை பண்ணியிருக்காங்க. ஆனால் பட் 1ஆம் தேதியிலேருந்து இந்த 10ஆம் தேதிக்குள்ளே 9715 கோடி செல்லும் பண்ணியிருக்காங்க. இது நம்ம கொஞ்சம் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா இது ஒரு நெகட்டிவ் சென்டிமெண்ட் தான். ஸோ அடுத்ததாக நம்ம வந்து நிஃப்டி அண்ட் பேங்க் நிஃப்டிக்கான லெவல்ஸஸ் வந்து என்னங்கிறத நம்ம பார்த்துடலாம். நிஃப்டி நம்மளுடைய WRR method படி இந்த வாரம் வந்து நமக்கு ஒரு நியரஸ்ட், அதாவது நியரஸ்ட்னு இல்லை, ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட்டுன்னு தான் சொல்லணும், 25,973. பட் இதை வந்து உடைச்சா கீழே வந்து 25,765 வரைக்கும் கீழே இறங்குறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ரெசிஸ்டன்ஸ்ன்னு நம்ம பார்க்கும்போது 26,252 ஒரு ஸ்ட்ராங்கான ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். பட் இப்போ நமக்கு கண்டினியூஸாக பார்க்கும்போது இந்த ரெசிஸ்டன்ஸ் ஜோன்ஸை வந்து கரெக்டாக ஆக்ட் பண்ணலாம். அதாவது 26,120 அப்படிங்கிறது ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ரெசிஸ்டன்ஸாக இருக்குது. இதை க்ளோஸ் பண்ணால் மட்டும்தான், அதாவது இது வந்து ஒரு ஸ்ட்ராங் வால்யூமோட உடைச்சா மட்டும்தான் அடுத்த ரெசிஸ்டன்ஸான மேஜர் ரெசிஸ்டன்ஸை நோக்கி ட்ராவல் ஆகும். நம்ம ஆப்ஷன் பையர்ஸ் வந்து மண்டே என்ன நடக்குங்கிறத பொறுத்து நம்ம வந்து செவ்வாய்க்கிழமை ஒரு பொசிஷனல் ட்ரேட் எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணலாம். இன்ட்ராடேல ஃபோக்கஸ் பண்ணுறவங்க எப்போல்லாம் வந்து மார்க்கெட் மேலே ஏறுதோ, ஸோ ஒரு அதாவது செல்லான் டிப்ஸில் வந்து நம்ம ட்ரை பண்ணுறது நல்லாயிருக்கும். அதாவது எப்போல்லாம் மேலே ஏறுதோ அப்போல்லாம் புட் சைடு ஃபோக்கஸ் பண்ணுறது, சரி செல் ஆன் ரைஸ் அப்படிங்கிற நம்ம மெத்தடில் நம்ம ட்ரை பண்ணலாம். பேங்க் நிஃப்டிக்கான பொசிஷன் வந்து என்னங்கிறத நம்ம பார்த்துருவோம். ஸோ பேங்க் நிஃப்டி வந்து பார்த்திங்கன்னா இந்த வாரம் நமக்கு வந்து 59,305 அப்படிங்கிறது ஒரு ஸ்ட்ராங்கான சப்போர்ட். பட் இதை பிரேக் பண்ணுற பட்சத்தில் 58,888ங்கிறது அடுத்த ஒரு சப்போர்ட் பாயிண்ட்டாக நமக்கு இருக்குது. ரெசிஸ்டன்ஸ்னு நம்ம எடுக்கும்போது 59,808 ஒரு ஸ்ட்ராங்கான ரெசிஸ்டன்ஸாக இருக்குது. ஸோ இப்போ நமக்கு நியராக இப்போ அந்த லெவல் வரைக்கும் போகணும் அப்படின்னு சொன்னால் 59,000, அதாவது இந்த லெவலை நமக்கு உடைக்கணும். 59,550க்கு மேலே க்ளோசிங் நடந்தால் ஃபர்தராக நமக்கு மேலே போகிறதுக்கான வாய்ப்புகளை எதிர்பார்க்கலாம். இதுலேயுமே ஒரு நம்ம பொசிஷன் எடுக்கணும் அப்படின்னா மண்டே என்ன வந்து ட்ரெண்ட் ஃபாலோ ஆகுதோ அதை பொறுத்து நம்ம பொசிஷனல் ட்ரை பண்ணலாம். இல்லைனா இன்ட்ராடேல ஃபோக்கஸ் பண்ணுறது நல்ல ஒரு பெனிஃபிட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for the வாட்சிங்.